இப்படி ஒரு ட்விஸ்ட்டை நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. வீட்டை தனியா இருக்கிற ஒரு பொண்ணு நியூஸ் பாக்குறா. அதுல ஒரு சீரியல் கில்லர் தனியா இருக்கிற பொண்ணுங்களா பார்த்து அவங்கள டார்கெட் பண்ணி சாவடிக்கிறான். அதனால யாரெல்லாம் தனியா இருக்கீங்களோ அவங்கள ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்கன்னு சொல்றாங்க. இந்த நியூஸை பார்த்துட்டு இருக்கும்போது யாரோ காலிங் பெல் அடிக்கிறாங்க. அதனால அது யாரா இருக்குன்னு கேமரால செக் பண்ணா அப்போ ஒருத்தன் கேமரால ஃபேஸ் தெரியாத மாதிரி நின்னுட்டு ஃபயர் எல்லாம் ஒர்க் ஆகலன்னு சொன்னாங்க, அதை செக் பண்ண வந்திருக்கேன்னு சொல்றான். ஆனா அந்த பொண்ணு அப்படி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் நாங்க பண்ணலன்னு சொல்றா. அதுக்கு அவன் இதே தான் இந்த பில்டிங்ல இருக்க எல்லாரும் சொல்றாங்க, எனக்கு டைம் இல்ல, நான் வீட்டுக்கு போகணும், சோ டோர் ஓபன் பண்ணுங்கன்னு கேமரால ஃபேஸ் தெரியாத மாதிரி நின்னு பேசிட்டு டோரை தட்டுறான். அந்த பொண்ணும் பயந்துட்டு டோர் ஓபன் பண்றா. வீட்டுக்குள்ள வந்தவன் அந்த பொண்ணு பயமுறுத்துற மாதிரியே பேசிக்கிட்டு ஃபயர் எல்லாம் ஒர்க் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணிட்டு வீட்டை விட்டு வெளியே போவான்னு பார்த்தா சடனா ரெஸ்ட் ரூமுக்குள்ள போயிடுறான். அதனால இவ இவன் தான் அந்த சீரியல் கில்லர்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு அவன் அட்டாக் பண்றதுக்காக ஷாக் கொடுக்குற மிஷின் எடுத்துட்டு வந்து பாத்ரூம்க்கு வெளியே நிப்பான். ஆனா அவன் அவளை பின்னாடி வந்து அட்டாக் பண்ணி சாவடிக்க ட்ரை பண்றான். அப்ப அவனோட கால் ஆட்டோமேட்டிக் கிளீன் பண்ற மிஷின் மேல வைக்கிறதுனால கால் ஸ்லிப் ஆகி கீழே விழுறான். அப்ப டிவில வர நியூஸ்ல இது வரைக்கும் கொலை பண்ணது பையன் இல்ல பொண்ணுன்னு சொல்றாங்க. அந்த சீரியல் கில்லர் வேற யாரும் இல்ல, இந்த பொண்ணு தான்.